ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். அதிலிருந்து கோபால் பாஸ்கர் தத்தா அப்படிங்கிறவருடைய அனுபவத்தை பார்க்க போகிறோம். இவரும் ஒரு பிளீடர். இவர் மே மாதம் 26ஆம் தேதி 1936ஆம் ஆண்டு பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியோட விவரத்தை பார்க்க போகிறோம். இவர் 1917ஆம் ஆண்டு வாக்கில் அகமது நகரில் இருந்திருக்காரு. அதாவது ஷீரடிக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருந்திருக்காரு. ஷீரடிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு. பாபாவை பற்றியும் கேள்விப்பட்டிருக்காரு. ஆனால் பாபாவை போய் இவர் தரிசனம் பண்ணலை. ஏன்னா இவர் பாபாவை பற்றி கேள்விப்பட்ட விஷயங்களில் இவருக்கு இரண்டு விஷயங்கள் ஒத்துக்கொள்கிற மாதிரி இல்லை. அது ரொம்ப முரண்பாடாக இருந்தது இவருடைய கருத்துக்கு. அது என்னன்னா, ஒன்று, பாபா தன்கிட்ட வரவங்க எல்லார்கிட்டையும் அவங்கக்கிட்ட இருந்து தட்சணையை நிறைய பெறுறார் அப்படிங்கிற ஒரு விஷயமும், இன்னொரு விஷயம் என்னன்னா, பாபா ஸ்நானம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஸ்நானம் பண்ண அந்த தண்ணியை அங்கே உடம்பு சரியில்லாமல் வரவங்களுக்கு தீர்த்தமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம். இது ரெண்டும் இவருக்கு ரொம்ப முரண்பாடான ஒரு எண்ணங்களை கொடுத்தது. இது அவர் யாரோட ஒப்பிட்டு பார்த்தார்னா, ஸ்ரீ சாயிபாபாவை நாராயண் மகாராஜோட ஒப்பிட்டு பார்த்தார். நாராயண் மகாராஜ் மேல இவருக்கு ரொம்ப நல்ல அபிப்பிராயமும் மரியாதையும் இருந்தது. இவர் சிலரோட சேர்ந்து ஒரு தடவை நாராயண் மகாராஜோட தரிசனத்துக்கு போறார். போகும்பொழுது போனவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு ரூபாய் தட்சிணை கொடுத்துருக்காங்க. அப்போ நாராயண் மகாராஜ் அந்த ஒரு ரூபாயை கொஞ்சம் கல்கண்டோட சேர்த்து பிரசாதமா திருப்பி கொடுத்துட்டாராம். ஸோ அந்த மாதிரி நாராயண் மகாராஜ் இருக்கும் பொழுது ஸ்ரீ சாய் பாபா இப்படி இருக்கிறது இவரால் ஒத்துக்கொள்ள முடியல. அதனால பாபாவை ஒரு மகானா அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால தான் இவர் ஷிரடிக்கு போய் தரிசனம் பண்ணல அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா 1931ஆம் ஆண்டு இவர் உபாசனி மகாராஜோட வாழ்க்கையை பற்றின புத்தகங்களை படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுல இருந்து ஸ்ரீ சாய்பாபாவை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம மும்பையில உபாசனி மகாராஜை சந்திக்கிற வாய்ப்பும் அவருடைய லெக்சர்ஸை கேட்குற ஒரு சந்தர்ப்பமும் இவருக்கு கிடைக்குது. அந்த சொற்பொழிவுகள் எல்லாமே இவர் மனசுல ஒரு பெரிய மாறுதலையும் ஸ்ரீ சாய்பாபா மேல ஒரு நல்ல மதிப்பையும் கொண்டு வருது. அதுக்கப்புறம் உபாசனி மகாராஜாவோட சக்கோரி ஆசிரமத்துக்கும் இவர் போயிட்டு தரிசனம் பண்றாரு. அப்புறம் தான் இவர் ஷீரடிக்கு வராரு. ஷீரடிக்கு வந்த உடனே ஸ்ரீ சாய் பாபாவோட அந்த ஒரு பெயிண்டிங் இருக்கு இல்லையா, அந்த போர்ட்ரேட்டை பார்த்த உடனே ஸ்ரீ சாய்பாபாவோட கண்கள்ல இருந்து வர அந்த ஞான ஒளி வந்து அப்படியே இவருக்குள்ள போய் தக்கிதான். அப்படி ஒரு ஞான பிரகாசத்தை அந்த கண்கள்ல இவர் பார்க்குறாரு. அப்புறம் ஸ்ரீ சாய்பாபாவோட துணி, மசூதி இதெல்லாம் வந்து இவரை ரொம்ப கவர்ந்துருச்சு. இவர் அப்படியே பாபா பால் ஈர்க்கப்பட்டுட்டாரு. அப்ப இவர் வந்து நினைக்கிறாரு, இவர் தான் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் மாஸ்டர் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர் மனசுல தோன்றுச்சு அப்படிங்கிறாரு. அப்பையிலிருந்து ஷிரடிக்கு வந்து இவர் அடிக்கடி தரிசனம் பண்ண ஆரம்பிச்சாரு. அது இல்லாம சாயி லீலா மாசிக் அப்படின்ற மாத இதழில் தாபோல்கர்ஜி வந்து சச்சரித்திரத்தை அவர் எழுத எழுத அதுல வந்து பப்ளிஷ் பண்ணிட்டே இருந்தாரு. அதுல பக்தர்களுடைய அனுபவங்கள் எல்லாமே வரும் இல்லையா, அது எல்லாத்தையுமே இவர் படிச்சிருக்காரு. அது எல்லாம் இவருடைய நம்பிக்கையை இன்னும் வலுவூட்டியதான். அது மட்டும் இல்லாம இந்த பக்தர்களுக்கு நடந்த அனுபவங்கள் எல்லாமே உண்மைதான் அப்படின்னு இவருக்கு ப்ரூவ் பண்றதுக்காக இவருடைய வாழ்க்கையில அது சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அது என்னன்னா, இவர் வந்து இவங்க வீட்டில் இருக்க ஒரு அம்மையார், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்திருக்கு. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, உடம்புல தீராத வலி, எவ்வளவு மருந்துகள் கொடுத்தாலும் அந்த வலியிலிருந்து அவங்களுக்கு நிவாரணமே கிடைக்கல. அப்படி அந்த அம்மையார் வந்து இவங்க வீட்டில் இருக்காங்க. அந்த அம்மையார் வந்து ஒரு ரூம்ல ரொம்ப முடியாம படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே தூக்கம் வர நிலை, அது இல்லாம வலி, இந்த வேதனைகள், இதுல அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. இவர் வந்து பக்கத்து ரூம்ல உட்காந்துக்கிட்டு இந்த சாய் லீலா மாசிக்ல வந்த அனுபவங்களை கொஞ்சம் சத்தமா படிச்சிட்டு இருக்காரு. இவர் எந்த அனுபவத்தை படிக்கிறாருன்னா, இந்த சென்ன பாசப்பாவோட இது கதை வரும் இல்லையா, அதாவது தவளைய வந்து பாபா அந்த பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்துற கதை, அந்த கதையை சத்தமா படிச்சிட்டு இருக்காரு. இந்த கதை வந்து பக்கத்து ரூம்ல படுத்துட்டு இருக்க அந்த அம்மாவோட காதுல லேசா அப்படி விழுது. அவங்க அப்படி தூக்கம் வர மாதிரியும் இருக்கு, வலியும் இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல அவங்க வந்து இருக்காங்க. அப்போ இந்த கதை அவங்க காதுல விழுது. விழுந்த உடனேயே அவங்க மனசுல நினைக்கிறாங்க, பாபா ஒரு சின்ன ஒரு ஜீவராசி அந்த தவளை, அதுக்கு கூட கஷ்டம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க அந்த பாம்பு கிட்ட இருந்து அந்த ஜீவனை காப்பாத்திட்டீங்க. நான் இவ்வளவு வலிவேதனையில தவிச்சிட்டு இருக்கேனே பாபா, உங்க கருணையை கொஞ்சம் என் மேல காமிக்க கூடாதா, என்ன இந்த வலியில இருந்து கொஞ்சம் காப்பாத்துங்களேன் அப்படின்னு இவங்க மனசார அப்படியே வேண்டிக்கிட்டே தூங்கிடுறாங்க. அப்ப அந்த அம்மா படுத்துட்டு இருந்த ரூம் செவத்துல ஏதோ ஒரு குச்சி மாதிரி ஒன்று இருக்கு. அதுல இருந்து ஒரு அசரீரி வாய்ஸ் மாதிரி ஒரு குரல் வருதாம். அந்த குரல் வந்து, அப்படின்னா நீ எனக்கு 5 ரூபாய் தட்சணை கொடுப்பியா அப்படின்னு கேக்குதாம். உடனே இவங்க சொல்றாங்க, பாபா நான் கண்டிப்பா கொடுக்குறேன், ஆனா எனக்கு சரியான உடனே உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன அடுத்த நிமிஷமே அவங்க அப்படியே தூக்கத்துல இருந்தாங்களே டக்குன்னு முழிச்சிடுறாங்க.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவங்களுக்கு. ஐயோ, நம்ம மனசுல எப்படி நினச்சிட்டே படுத்துட்டு இருந்தோம், எப்படி இந்த மாதிரி ஒரு பாபா கிட்டேருந்து ஒரு குரல் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆச்சரியம். உடனே இவங்க வீட்டில் இருக்கவங்க கிட்ட அந்த அம்மா சொல்றாங்க, 5 ரூபாய் தட்சிணை பாபாவுக்கு அனுப்பணும் தசராவுக்கு, அதனால உடனே ஏற்பாடு செஞ்சு அதை அனுப்பிடுங்கன்னு. சரின்னு உடனே அந்த வீட்டில் இருக்கவங்க வந்து பாபாவுக்கு 5 ரூபாய் தட்சிணை தசராக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு அனுப்பிடுறாங்க. அன்னைக்கு ஈவினிங்கே, இது வந்து 1931ஆம் வருஷம் நடக்குது. அன்னைக்கு ஈவினிங்ல இருந்தே அந்த அம்மாவோட வலியும் வேதனையும் நல்லா குறைய ஆரம்பிச்சு அவங்க நல்லபடியா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இவருக்கு பாபா மேல மேலும் மேலும் நம்பிக்கையை வலுவூட்டி இவரை ஒரு சாயி பக்தராகவே மாத்திருச்சு அப்படிங்கிறாரு. இதுக்கப்புறம் இவருக்குன்னு ஒரு லீலையும் நடந்திருக்கு. அதாவது இவர் வந்து லாயர் இல்லையா, இப்போ வந்து ஒரு கிளைண்ட்டை வந்து இவர் கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். அதாவது அந்த கிளைண்ட் வந்து கோர்ட்டுக்கு கண்டிப்பாக ஆஜராகணும் அப்படின்னு இருந்தது. ஆனால் அந்த கிளைண்ட்டு வந்து ஒரு ஊரில் தங்க மாட்டார். அவர் வந்து ஊர் ஊராக வந்து தன்னுடைய வேலை விஷயமா போகிறவர். ஸோ தற்போது அவர் எங்கே வசிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற விலாசத்தோட இருக்க ஒரு கடிதம் இவர்கிட்ட இருக்கு. அந்த கடிதத்தை இவர் எங்கேயோ வச்சுட்டாரு. அந்த கடிதம் கிடைச்சாதான் அவரோட விலாசம் கிடைக்கும். விலாசத்தை வச்சுதான் அவரை காண்டாக்ட் பண்ணி கோர்ட்டுக்கு இந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு வர சொல்ல முடியும். தேடி தேடி பார்க்குறாரு, எங்கே தேடினாலும் இவருக்கு அந்த கடிதம் வந்து கிடைக்கவே இல்லை. சரி, யார்கிட்டயாவது சொல்லி அவரோட விலாசத்தை கேட்கலான்னு எப்படி எப்படியோ ட்ரை பண்ணுறாரு. ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அப்போ இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஐயோ, எப்படியாவது அந்த ஆள் வந்து கோர்ட்டுக்கு ஆஜராகணுமே, என்ன பாபா பண்ணுறது அப்படின்னு பாபா கிட்ட மன்றாடி வேண்டிக் கொள்கிறார். எப்படியாவது அந்த கடிதம் கிடச்சிருச்சுன்னா நான் வந்து யாரையாவது பிடிச்சி ஒரு ஆள் அனுப்பி அவரை கூட்டிகிட்டு வர சொல்லிடுவேன் அப்படின்னு பாபா கிட்ட வேண்டிட்டு அடுத்த நாள் வந்து இவரோட ரூமில் போயிட்டு அந்த ரேக்கில் ஏதோ ஒரு ஃபைலில் எப்படி கை வச்சு ஓப்பன் பண்ணுறாரு. கரெக்டாக அந்த கிளைண்ட்டோட கடிதம் வந்து அங்கே இருக்குது. அந்த லெட்டரில் அவருடைய விலாசம் இருந்தது. உடனே அவரை வந்து காண்டாக்ட் பண்ணி அவரை கோர்ட்டில் ஆஜர் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி இவருடைய சம்பந்தமான மற்ற அனுபவங்களை நாம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.